யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் 32. ஜெய் அதிர்ந்து பார்க்கவும் திவாவும் திரும்பி பார்த்தான். அவனது கண்கள் கோபத்தில் சிவந்திருந்தது. கனிகாவை முறைத்து பார்த்தான். உடனே தாசோ, எங்க வீட்டு பொண்ணை கடத்திட்டு வந்து ஒளிச்சு வச்சிருக்கீங்க, யோ அவளை இங்க இழுத்துட்டு வாங்கயா என்று சத்தமிட்டான். அதை பார்த்து மிரண்டவளோ திவாவின் பின்னாடியே ஒளிந்து கொள்ளவும் அவனுக்கும் இப்போது இவளை அனுப்பினால் இந்த நாய்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யும் என்று நினைத்து அவர்கள் போகட்டும் என்று பொறுமையாக இருந்தான். அதற்குள்ளாக ஜெய்யோ, உங்க வீட்டு பிள்ளையா இல்ல குருஷேத்திரன் வீட்டு பிள்ளையா? இவங்க அம்மா வந்து சொல்லட்டும், நாங்க அனுப்புறோம். அது குருஷேத்திரனும் நானும் குடும்ப நண்பர்கள், அவன் செத்து போனா நான் கார்டியனா இருக்கேன். அப்படியா? இப்போ கார்டியனா அவ புருஷன் திவாகர் இருக்கானே, நீங்க போகலாம். என்னதே புருஷனா என்று தாசும் வாயை பிளக்க, என்னது புருஷனா, இதெப்ப நடந்துச்சு என்று தாசும் மகள்விழியுமே புரியாமல் முழித்தனர். என்னதே புருஷனா, நான் எப்படா தாலி கட்டினேன்? நானே குரோனிக் பேச்சுலர்டா. அடியே உன் பொய்க்கெல்லாம் அளவில்லையா என்று கடுப்பில் கனிகாவை பார்த்தான். என்னது புருஷனா, இது கேட்கவே நல்லா இருக்கு என்று வெட்கம் மின்ன முறைத்து பார்த்த திவாவை காதலாகவே பார்த்தாள். இது ஒண்ணுதான் இப்போ குறைச்சல். நேத்தே இவங்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், இவளை அப்பவே அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுடலான்னு. எங்க கேட்டான், கடைசியில் எனக்கு ஆப்பு வைக்க ரெடி ஆகிட்டானுங்க போலையே என்று புலம்பிக் கொண்டிருந்தான் திவா. அதை வந்து அந்த பொண்ணையே சொல்ல சொல்லுங்க ஜெய், நீங்க மிரட்டி கூட சொல்ல சொல்லியிருந்தா அதான் அவங்களையே பேச சொல்லுங்களேன் என்று போலீஸ் தரப்பும் வாதாட, ஆமாமா இவர் என் கணவன் தான், நேற்று தான் எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சுது, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் லிவிங்ல இருந்தோம், நான் இப்போ கர்ப்பமா இருக்கேன், அதனால நாங்கள் நேற்று கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அப்படித்தானே மாமா குட்டி என்று திவாவின் தோளோடு கை போட்டு பிடித்தவாறே பதில் சொன்னாள். ஜெய்யோ இதை பார்த்து, அடேங்கப்பா சூப்பர் போ என்று கையை காண்பித்தான். திவா அவனையும் சேர்த்தே முறைத்தான். இந்த தாசிடமிருந்து இவளை காப்பாற்ற ஜெய் பொய் சொன்னால் இவளோ அதற்கு மேல் பொய்யை வண்டி வண்டியாக இறக்குகிறாளே. அடியை இருடி, இவனுங்க மட்டும் போகட்டும், நீ முதல்ல எப்படி என் ரூமுக்குள்ள வந்தேன்னு விசாரிச்சு அதுக்கப்புறமா உனக்கு இருக்குடி என்று மனதிற்குள்ளாகவே கருவி கொண்டிருந்தான் அவளை. அப்புறம் சார், நான் மேஜர், எனக்கு 23 வயசாகுது, யார் கூட இருக்கணும் வேண்டாங்கிறதெல்லாம் நான் தான் முடிவு செய்யணும், இவர் இல்லை. என்னை தூக்கிக்கிட்டு போய் தாலி கட்ட பார்த்தாரு இந்த பெரிய மனுஷன், அதுக்கு உடந்தையா இருந்தது இதோ இந்தா உங்க பக்கத்திலேயே நிற்கக்கூடிய இந்த இன்ஸ்பெக்டர் தான். என்னது நாங்க ரெண்டு பேருமா? என்னம்மா இது டிராமா பண்ற போல, நாங்க எதுக்கு உனக்கு தாலி கட்ட போறோம், அது நீ எதுவோ கனவு கண்டியா என்ன என்று அவர்களோ உளறி கொட்ட, அதெல்லாம் இருக்கட்டும், நடந்துச்சோ இல்லையோ இப்ப அவளுக்கு கல்யாணம் ஆகிருச்சு, அவளுக்கும் ஒரு கணவன் இருக்கான், அவன் அவளை பார்த்துப்பான், அதுக்கப்புறம் அவங்க அம்மா இருக்காங்க, அதனால நீங்கெல்லாம் உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க mister Panneerdas, retired commissioner sir என்று ஜெய் வாசலை பார்த்து கை நீட்டினான். அதை பார்த்த தாசோ வேகமாக வந்து அவளது கையை பிடித்து இழுத்து, என் பொறுப்புல இருக்கிற இவளை நான் கூட்டிட்டு போறேன், அவங்க அம்மா வந்தா விடுறேன், வேற யாருக்கிட்டையும்லாம் நான் விட முடியாது என்று இழுத்து கொண்டு சென்றான். அவளோ ஜெயண்ணா என்று சத்தமாகவே அழுதாள். உடனே தாசிடம், நான்லாம் உன் கூட வரமாட்டேன், உனக்கு என் சொத்து தானே வேணும், அதை வேணும்னாலும் நான் கையெழுத்து போட்டு தரேன், என் அம்மாவையும் என்னையும் நிம்மதியா இருக்க விட்டா போதும், உங்களை எல்லாம் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் என்று கதறியவளை பார்த்த ஜெய்யும் திவாவும் அவர் முன் வந்து வழியை மறைத்து நின்றனர்.
வழிய விட்றா, கழுத்துல தாலி இல்லாம கல்யாணம் பண்ணாங்களா கல்யாணம், இதை நாங்க நம்பணுமாமா? ஏன் பாதுகாப்புல இருக்கிற இவ எப்படி இவனை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? எவனையும் இவ கழுத்துல தாலியெல்லாம் கட்ட விட மாட்டேன் சொல்லிட்டேன் என தர தரவென்று இழுத்து கொண்டு அவர்களை இடித்து கொண்டு போக முயன்றார் தாஸ். அவ்வளவுதான், தாஸின் மூக்கு உடைந்து ரத்தம் வந்தது. அவ்வளவு வேகமாக திவா குத்தியிருந்தான். அப்போதும் அந்த அடியை வாங்கி கொண்டு கூட கனிகாவை விடாமல் இழுக்க ஜெய் ஓங்கி வயிற்றில் குத்தினான். அவ்வளவுதான், தாஸ் வயிற்றை பிடித்து கொண்டு சுருண்டு போய் விழுந்து விட்டார். கனிகா திவாவின் பின்னாடி போய் நின்று கொண்டாள். அப்போது அங்கிருந்த சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் தான், விடுங்க விடுங்க, என்ன நடக்குதுங்க? அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு ஸ்டேஷன் வாங்க, அங்க வச்சு பேசிக்கலாம், 3 பேரும் வாங்க என்று அழைத்தார். உடனே எஸ்பி ஆபீஸிற்கும் தகவல் சொல்லி இன்னும் போலீசாரை வர வைத்தான். ஜெய் உடனே ஆதிசனை வர சொல்லிவிட்டு அங்கேயே நின்றிருந்தான். அதற்குள் எஸ்பி வந்துவிட பிரச்சனை பெரிதாகி போயிருந்தது. திவாதான் தலையை பிடித்து கொண்டு கனிகாவை முறைத்து பார்த்திருந்தான். அவளோ அவன் என்ன முறைத்தாலும் கூட அவனிடமிருந்து விலகி போக மாட்டேன் நான் என்று நின்றுவிட்டாள். ஆதீசன் வரும்பொழுதே தனது ஜூனியரோடும் மாலை சகிதமாக வந்தான். அவர்கள் என்ன நடக்கிறது என்று யோசிப்பதற்கு முன்பாக இருவர் கையிலும் மாலையை கொடுத்துவிட்டு திவாவின் கையில் தாலியை கொடுத்து விட்டான். உடனே ஜெய் கண்ணசைக்கவும் திவா வேறு வழியின்றி அவள் கழுத்தில் மாலையிட அவள் வேகமாக அவன் கழுத்தில் மாலையை போட்டுவிட்டாள். அடுத்த நொடியே தனது கையில் இருந்த தாலியையும் கட்டிவிட்டு விரைப்பாக முகத்தை வைத்து கொண்டு நின்றான் திவா. அதற்கு ஆதீசன்தான், ஆனா ஒண்ணுடா, 2 பேருக்கும் இதே வீட்டுல கல்யாணம், தாலி சப்ளை பண்றது மட்டும்தான்டா நானு. தனுஷு நீயும் இப்படியே கல்யாணம் பண்ணு, ஜாலியா இருக்கும். பொண்ணு மட்டும் பார்த்து வையே, தாலி என்னோட ஸ்பான்சர்ல சரியா? ஓகே வக்கீலே. என்ன பண்றீங்க? இங்க எஸ்பி நிக்கிறாரு, இன்ஸ்பெக்டர் சர்க்கிள்னு இத்தனை பேர் நிக்கிறோம், நீங்களே தாலியை வாங்கி கட்டிக்கிட்டா பிரச்சனையை எப்படி முடிக்கிறது? நீ கனிகாவை இந்த வயசுலயும் அதான் சாக போற வயசுலயும் இப்படி ஒரு சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி அவளுடைய சொத்தை வாங்கணும்னு நினைச்சதுக்கு ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்களையெல்லாம் நாங்க கவனிக்கல. சாரி எஸ்பி, இப்ப சொல்லுங்க என ஜெய்யோ பவ்யமாகவே வந்து நின்றான். தாசுக்கோ ஐயோ என்னோட பிளான் எல்லாம் இவனுங்களுக்கு தெரிஞ்சிருச்சே, அதை எப்படி மறைக்கிறது என உடனே பதறி போய், ஐயையோ என் மக மாதிரி நினைச்சுதான் பாதுகாப்பா இருக்க நினைச்சேன், என்ன போய் என்னெல்லாம் சொல்றானுங்க, இவனுங்களை அரெஸ்ட் பண்ணுங்க எஸ்பி, ஒரு முன்னாள் கமிஷனர்னு கூட பார்க்காம என் மேலேயே பழிய போடுறானுங்க பாருங்க. சார், இந்த பொண்ணு பிரச்சனையை இதோட விட்டுருங்க, அவங்க காதலிச்சு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க, அந்த பொண்ணு வேற தெளிவா இருக்கு, அது டீச்சர் வேற, இனியெல்லாம் நாங்க ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்கு மேல எங்களாலையும் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்க வேணும்னா கமிஷனர் கிட்ட ஒரு புகாரை கொடுங்க, வேணும்னா அவர் ஏதாவது பண்ணுவாரு. ஒன்றும் வேண்டாம், போன மாசம் வரைக்கும் அந்த பதவியில நான் தானே இருந்தேன், மறந்துருச்சா? அதனால தான் சார் நீங்க கூப்பிட்டதும் வந்தோம், வரோம் சார் என்று அவர்கள் கிளம்பி போகும் பொழுது எஸ்பியோ திரும்பி ஜெய் என்று அழைத்தார். அவன் என்னவென்று திரும்பி பார்க்க, 2 பேரையும் ஒரு நாள் வச்சு செய்வேன், எங்க ஆளுங்க மேலேயே கை வச்சிருக்கீங்க, இப்ப போறோம், போற நேரம் நேரம் வரும்போது பாத்துக்கிறேன் என்று விட்டு கிளம்பி விட்டார். அகல்விழி மெதுவாக நடந்து வந்து கனிகாவின் கையை பிடித்து, வாழ்த்துக்கள் டி, உன் காதல் கண்டிப்பா நிலைச்சு நிற்கும், வாழ்த்துக்கள் என்றவள் வேறெதுவும் சொல்லாமல் மெதுவாக திரும்பி நடந்து படியில் ஏறும் பொழுது கால் இடற அப்படியே சரிந்தவளை பின்னாடி இருந்து தாங்கிக் கொண்டான். அவ்வளவுதான், தையல் போச்சு, நான் இப்ப செத்தேன் என்று கண்களை மூடிக்கொண்டவளை தாங்கிய கைகளை உணர்ந்தவள் கண்களை திறந்து பார்த்தாள். ஜெய்யோ முறைத்து கொண்டே நின்றிருந்தான். அதை பார்த்து மற்றவர்கள் பாரா அங்க ஒரு படம் ஓடுது என்று சிரித்து கொண்டிருக்க அவளை தூக்கி கொண்டு மகனின் அருகில் கட்டிலில் போய் படுக்க வைத்தான். என் மகனுக்கு அம்மா வேணும், இப்படி கவனம் இல்லாம இருந்து செத்துக்கித்து போயிட்டேன்னா இன்னொருத்தியையா நான் கட்டிக்க முடியும்? ஒருத்தி விஷம் வச்ச துரோகத்தையே இன்னும் மறக்க முடியல, அது இன்னும் மாறல, கவனமா இரு என சொல்லிவிட்டு போய்விட்டான் அவன். இதுக்கு இவன் என்னை விழவே விட்டுக்கலாம் போல, அந்த காயம் கூட ஆறிடும் என்று முணுமுணுத்தாள். அதை கேட்டவன் திரும்பி வந்து, நீ பண்ண துரோகத்தோட காயமும் வடுவும் இன்னும் இங்கதான் இருக்கு, அதுக்காக நான் என்ன செத்தா போயிட்டேன்? தாங்கிக்கலையா? நீ செஞ்சதை விட இது பெருசில்ல, பிடிக்கலினா போயிட்டேரு, ஏற்கனவே பத்திரத்துல கையெழுத்து போட்டு தந்திருக்க தானே, எந்த பிரச்சனையும் இல்ல, நான் என் மகனுக்காகத்தான் பாக்குறேன் என கெத்தாகவே சொல்லிவிட்டு போய்விட்டான். ஆனால் அந்த வார்த்தைகள் கொடுத்த ரணம் ரொம்பவே பெரிது. நான் செத்தாலும் பிரச்சனை இல்லையா இவனுக்கு, ஆனா அவன் மகனுக்கு நான் வேணுமா? போடடேய், உன் மனசு கல்லா போயிருச்சு போல, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, அழுதுதான் தீர்த்துக்கணும் என்று கண்ணீரை துடைத்தவள் மகன் பக்கமாக திரும்பி படுத்து கொண்டாள். இங்கு திவா கனிகாவை பார்த்து, எப்படியோ நீ நினைச்சதை சாதிச்சிட்டல, தாலி மட்டும்தான் கட்டியிருக்கேன், கடைசி வரைக்கும் அந்த தாலியோட தான் நீ குடும்பம் நடத்தணும், என்னோட செத்தாலும் வாழ முடியாது தெரிஞ்சுக்கோ, இப்பவே நீ ஓடி போயிரு என்று மிரட்டினான் அவளை. அதை கேட்டவள், நான் சாவிலிருந்து தான் தப்பிச்சு வந்திருக்கேன் நேத்து, அதனால சாகிற வரைக்கும் உங்க தாலியோடையும் உங்களோடையும் வாழ்ற ரிஸ்க் எடுக்க நான் முடிவு பண்ணிட்டேன் மாமா குட்டி என்று கொஞ்சினாள் அவனை. இரு துருவங்களும் எதிரே எதிரே நின்று சவால் விட்டு கொண்டு முறைத்து கொண்டிருந்தது. தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை 5 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.